தி கோட் திரைப்பட கொண்டாட்டங்களில் கட்சி பெயரையோ கொடியையோ பயன்படுத்தக்கூடாது என கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் ஐந்தாம் தேதி தி கோட் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் அந்த கொண்டாட்டங்களின் போது கட்சி பெயரையோ கொடியையோ பயன்படுத்த வேண்டாம் என ரசிகர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அறிவுரை வழங்கியிருக்கிறார். தி கோட் திரைப்பட கொண்டாட்டத்திற்கு விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக ஏற்பாடு செய்யலாம் என்றும் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா போன்ற இந்த திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள், அதாவது முன்னேற்பாடுகள் முழுவதுமே கடந்த ஒரு வாரங்களாகவே கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் இந்த திரையரங்குகளில் அந்த திரைப்படமானது வெளியாகக்கூடிய நிலையில் கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் பேனர்கள் வைத்தும் இந்த மிகவும் மகிழ்ச்சியாக இந்த திரைப்படங்கள் வரவேற்க உள்ளனர். அதன் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தின் பெயரினை இந்த திரைப்படத்தின் வெளியிடுவதற்கு பெயரை பயன்படுத்தக்கூடாது கட்சியின் தலைவர் விஜய் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தின் கொடியினையும் தமிழக வெற்றி கழகத்தின் பெயரையும் கூட இந்த பேனர்களில் பதியக்கூடாது எனவும் தொடர்ந்து அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் மாவட்ட தலைவர்களுக்கும் அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நீங்கள் இந்த திரைப்படத்திற்கு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் எனவும் அதனுடைய பெயரையும் அதனுடைய கொடியும் பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் மீறி ஏதாவது இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கொடியினையோ அல்லது அந்த பெயரினையோ பயன்படுத்தினால் கட்சி சார்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தொடர்ந்து ஒரு அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.